அனைவருக்கும் வணக்கம். கேஸ் சிலிண்டர் குறித்து மத்திய அரசின் முக்கிய அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. 2025 மார்ச் 31 வரை, அதாவது நடப்பு நிதியாண்டு முடியும் வரை ஒவ்வொரு சிலிண்டருக்கும் 300 ரூபாய் மானியம் வழங்க மத்திய அரசு முடிவு செய்துள்ளதாக தெரிகிறது. வீடுகளில் நாம் பயன்படுத்தும் 14.2 கிலோ LPG சிலிண்டருக்கு ஏற்கனவே வழங்கப்பட்டு வந்திருந்த 300 ரூபாய் மானியம் மேலும் 9 மாதங்களுக்கு மத்திய அரசு தொடரும் என்றும் தெரிகிறது. 5 கிலோ சிலிண்டருக்கு கூட சாதகமான முடிவுகள் எடுக்கப்படும் என்ற தகவலும் வருகிறது. பிரதான மந்திரி உஜ்வாலா யோஜனா திட்டத்தின் கீழ் 2025 மார்ச் 31 வரை சிலிண்டருக்கு இந்த 300 ரூபாய் மானியம் வழங்குவது என்பது மத்திய அரசு திடமாக சொல்வதாகவும் செய்திகள் உறுதியாக வந்து கொண்டிருக்கின்றன. இந்த ஆண்டு இந்த மானியம் வழங்குவதற்காக மத்திய அரசு சுமார் 12,000 கோடி செலவிடுகிறது. இந்த மானியம் ஒரு குடும்பத்திற்கு 12 சிலிண்டர்களுக்கு வரை பெற முடியும். அதாவது ஒரு மாதத்தில் ஒரு சிலிண்டர் என்ற கணக்கில் வருடத்திற்கு 12 சிலிண்டருக்கு வரை இந்த மானியத்தை பெற முடியும். நீங்கள் வாங்கும் சிலிண்டரின் எண்ணிக்கையின் அடிப்படையில் உங்களுக்கு மானியம் கிடைக்கும். 2016ஆம் ஆண்டு மே மாதம் மத்திய அரசு பிரதான மந்திரி உஜ்வாலா யோஜனா திட்டத்தை துவங்கியது. இந்த திட்டத்தின் கீழ் பயனாளிகளுக்கு விலையில்லா கேஸ் சிலிண்டர்கள் மற்றும் கேஸ் அடுப்புகளும் வழங்குகிறது. இது ஏழைகளுக்கு ஒரு வரப்பிரசாதம் என்றால் அது மிகையில்லை. இந்த திட்டத்தின் கீழ்தான் இலவச சிலிண்டர் பெறாத மற்றவர்களுக்கு அவர்கள் வாங்கும் கேஸ் சிலிண்டர்களின் எண்ணிக்கையின்படி ஒவ்வொரு சிலிண்டருக்கும் 300 ரூபாய் மானியம் வழங்கி அவர்களின் வங்கி கணக்குகளில் மத்திய அரசு செலுத்துகிறது. இந்த திட்டம் மூலம் மானியம் பெற நீங்கள் விரும்பினால் ஆதார் அட்டை மூலம் இதை பெற முடியும் என்று சொல்கிறார்கள். அதற்காக ஆதாரபூர்வமான போர்ட்டலான mylpg.in/index index.aspx என்ற போர்ட்டலிற்கு சென்று ஃபார்ம்ஸ் ஆப்ஷனை கிளிக் செய்யவும். பிறகு PAHAL பால் ஜாயினிங் ஃபார்ம் என்பதை கிளிக் செய்து திரையில் தோன்றும் விண்ணப்ப படிவத்தை பதிவிறக்கம் செய்து பிரிண்ட் பண்ணுங்கள். போர்ட்டலின் முகவரி திரையில் உங்களுக்கு இப்போது தெரிந்திருக்கும் என்று நம்புகிறோம். படிவத்தில் கேட்கப்படும் விவரங்கள் அனைத்தையும் மிக சரியாக நிரப்புங்கள். விநியோகஸ்தர்கள் மற்றும் உங்கள் வங்கியிலும் இதை அளியுங்கள். ABC என்ற 3 பகுதிகளை கொண்ட இந்த படிவத்தில் விவரங்களை தெளிவாக நிரப்புங்கள். படிவத்தில் கேட்கப்படும் ஆவணங்களின் நகல்களையும் இத்துடன் கட்டாயம் இணைக்க வேண்டும். LPG விநியோகஸ்தரிடம் சமர்ப்பிக்க வேண்டும். அதற்கு ஒப்புகை சீட்டை அக்னாலஜ்மெண்டை நீங்கள் வாங்க வேண்டும். வாங்கி வங்கியில் சமர்ப்பிக்க வேண்டும். வங்கி மூலமாக சமர்ப்பிப்பதாக இருந்தால் வங்கி விநியோகஸ்தருக்கு சமர்ப்பித்து ஒப்புகை சீட்டை பெற்றுக்கொள்ளும். எனவே சமர்ப்பிப்பதற்கு முன்பு வங்கியிலும் ஒருமுறை விசாரித்துக் கொள்ளுங்கள். இது சமர்ப்பித்த பின்பு உங்களுக்கு குறுஞ்செய்தி வருவதுடன் சில நாட்களில் உங்களுக்கான மானியம் உங்கள் வங்கி கணக்கில் கிடைப்பதற்கு வாய்ப்புண்டு. முயன்று பாருங்கள்.